நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் தினமும் அலுவலகம் செல்லும் வழியில் ஒரு பெரியவர் வெயிலிலும் மழையிலும் பொம்மைகள் விற்று கொண்டு இருப்பதை பார்த்திருக்கிறேன் நேற்று மாலை குழந்தைக்கு ஒரு பொம்மை வாங்கலாம் என்று அவரிடம் ஒரு வெள்ளை நிற பூனை பொம்மை கொடுங்கையா என்றேன் அவர் எண்பது ரூபாய் என்று சொன்னார் பணக்கார கடைகளில் பேரம் பேசாமல் ஏழைகளிடம்தானே நாம் பேரம் பேசுவோம் அதுதானே சராசரி மனிதர்களின் இயல்பு அதனால் நான் என்னங்கையா ஒரு பொம்மை எண்பது ரூபாயா எழுபது ரூபாய்க்கு கொடுங்க என்றேன் அவர் என் கண்களை உற்று பார்த்து இது குழந்தைகளுக்கா வாங்குகிறீர் என்று கேட்டார் நான் ஆமாம் என்று சொன்னேன் அவர் கொஞ்சம் மெதுவான குரலில் சரி எழுபது ரூபாய் கொடுங்க என்றார் அவர் கண்கள் லேசாக கலங்கியதை நான் கவனித்தேன் அது மனதை என்னவோ செய்ய ஏன் ஐயா என்னாச்சு ஏன் அழறீங்க என்று கேட்டேன் ஒன்றும் இல்லை சார் நான் மீண்டும் மீண்டும் வற்புறுத்தி கேட்க அவர் மெதுவாக சொல்ல ஆரம்பித்தார் என் பெயர் ஆவுடையப்பன் வயது எழுபத்தி ஏழு என் மனைவியின் பெயர் பார்வதி வயது எழுபத்தி மூன்று எங்களுக்கு மொத்தம் ஆறு குழந்தைகள் உள்ளன மிகவும் ஏழ்மையான குடும்பம் மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் பிள்ளைகளை வளர்த்தும் பல நாட்கள் நானும் மனைவியும் சாப்பிடுவது கூட இல்லை இருப்பதை பிள்ளைகளுக்கு கொடுத்து விடுவோம் பல நாள் இரவு பட்டினி இருந்திருக்கும் ஒருநாள் கூட என் மனைவி இதற்காக என்னோடு சண்டை போட்டதே கிடையாது பிள்ளைகள் எல்லாம் திருமணம் முடித்து அவர்கள் தனி குடும்பமாக சென்றுவிட்டனர் எங்களுக்கோ தடுமாறும் வயது அதனால் பெற்ற மகளின் வீட்டில் போய் இருக்கலாம் என்ற எண்ணத்தில் மூத்த மகனிடம் விவரத்தை சொன்னேன் அதற்கு அவன் என்னால் இருவரையும் கூட்டிக் கொண்டு போய் வைத்து பராமரிக்க முடியாது யாராவது ஒருவர் வரலாம் என்றான் அப்படி நான் மூத்த மகன் வீட்டிற்கும் மனைவி வேறொரு மகன் வீட்டிற்கும் சென்றோம் வேறு வழியின்றி நாற்பத்தேழு வருடங்கள் ஒன்றாக வாழ்ந்த மனைவியை பிரிந்து தனிமையில் இருப்பது பிடிக்காமல் பல நாட்கள் அழுதிருக்கிறேன் மனைவியின் நினைவுகள் மனதில் போராட இறுதியில் என் மனைவி இருக்கும் மகன் ஊருக்கு சென்றேன் என் மனைவியிடம் சொன்னேன் நாம் இருவரும் ஒன்றாக வேறு எங்காவது போய்விடலாமா என்று மனைவியும் அழுது கொண்டே சம்மதித்தாள் மகன்கள் வீட்டிலிருந்து நாங்கள் வெளியே வந்து ஒரு வருடம் ஆகிறது பிழைப்புக்காக நான் குழந்தைகளின் பொம்மைகளை நடந்து சென்று விற்கிறேன் தினமும் எண்பது ரூபாய் முதல் நூறு வரை லாபம் கிடைக்கும் இதை வைத்துக்கொண்டு கொண்டு ஜீவனாம்சம் செய்து கொண்டுள்ளோம் இப்போது எனக்கு வயது எழுபத்தி ஏழு எப்போது வேண்டுமானாலும் நான் இறந்து போகலாம் வரும் நூறு ரூபாய் வருமானத்தில் கொஞ்சம் மிச்சம் பிடித்து சேமிக்கிறேன் அது எங்கள் மரண செலவிற்கு என் பிள்ளைகளுக்கு அந்த செலவு தொந்தரவு கூட வேண்டாம் என அதை என் மனைவியிடம் கொடுத்து வைக்கிறேன் ஒருநாள் இந்த பணம் எதற்கு சேமிக்கிறீர்கள் என்று என் மனைவி கேட்டாள் நம் மரணச் செலவிற்கு என்றேன் சத்தமாக கத்தி அழுது ஆரம்பித்து விட்டாள் இப்போது என் மனைவியின் பிரார்த்தனை என் கணவர் மரணிக்கும் அதே நேரத்தில் எனக்கும் மரணத்தை கொடுத்துவிட கடவுளே என்று என் பிரார்த்தனையும் அதுவேதான் என்று அவர் சொல்லவும் இதை கேட்டுக்கொண்டிருந்த நான் மனதால் நொறுங்கி போனேன் நீங்கள் இங்கே இருப்பது உங்கள் பிள்ளைகளுக்கு தெரியுமா என்று கேட்டேன் அவர்களுக்கு தெரியாது என்றார் எனக்கு மனம் கரைந்து போனது சாதாரண மக்களிடம்தான் எத்தனை எத்தனை வழிகள் மனதில் புதைந்திருக்கின்றன சின்ன சின்ன வியாபாரிகளிடமும் பழக்கடைக்காரர்களிடமும் பேரம் பேசாமல் அவர்களின் வாழ்வாதாரத்திற்கு நம்மால் முடிந்த அளவு உதவி செய்ய வேண்டும் என்ற படிப்பினையை நாம் இம்முதியவரிடம் உரையாடியதன் மூலம் தெரிந்து கொண்டு கண் கலங்கியதால் பகிரவும் தவறை குறைப்போம் இந்த பதிவிலிருந்து நம்ம ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம் அந்த பெரியவர் ரொம்ப ரொம்ப பாவம் இந்த வயசான காலத்துலேயும் எழுவத்தேழு வயசில் பொம்மையை விற்று வயத்த கழுவணுன்ற அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காரு அதுவும் ஆறு பிள்ளைங்களை பெற்றோம் அவங்கவுங்க அவங்கவுங்க குடும்பத்தோடு இருக்காங்க அப்பா அம்மா என்ன பாவம் செஞ்சாங்க பிள்ளைங்களை பெற்றது அவங்களோட பாவமாக அவங்கள வளர்த்து அளாக்கி ஒரு பெரிய நிலைமைக்கு கொண்டு வந்ததும் அவங்களோட பாவமாக கடைசி காலத்தில் அப்பா அம்மாவை கவனிக்காத பிள்ள ஒரு புள்ளியே கிடையாது அப்படி என்ன பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டுட்டு இவங்க கூட வந்து இருக்கணும்னு நான் சொல்ல வர்றோம் ஆக மொத்தம் எல்லாரும் ஜாயின்ட் ஃபேமிலியாக ஒன்றா இருக்கிறது தானே சொல்ல வருது ஒரு ஓரத்தில் மூலையில் கடந்தால் கூட அப்பா அம்மா இருக்காங்களே அப்படின்ற சந்தோஷம் ஒரு பிள்ளைங்களுக்காவது வந்தால் கூட இந்த பெரியவங்களோட கதல் மாதிரி வேறு யாருக்கும் வரவே வராது அதனால் தயவு செஞ்சு வயசான காலத்தில் அவங்கள மதிங்க அவங்கள கூட வச்சுக்கோங்க நல்லபடியாக பார்த்துக்குங்க இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்